உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலாவுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு தோலெலாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், அதே அளவுக்கு தக்காளி, ரெண்டு தக்காளி, அதையும் வந்து ஒன்றா ரெண்டாக அப்படி ரஃப்பாக ஓட்டி வச்சுருக்கேன். ஒரு கப் பட்டாணி, நான் வந்து நல்லா காஞ்ச பட்டாணி நைட்டே ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சதுன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து வேக வைக்க வேண்டியதில்லை, நம்ம தாளித்து விட்டாலே போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு table spoon Kashmiri chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவுக்கு பெருங்காயம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம தாளிச்சுக்கலாம். நான் வந்து கடுகெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கடுகெண்ணெய் பிடிக்காது அல்லது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்போ யூஸ் பண்ணுற எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெல்லாம் கடுகெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயம் தான் சேர்த்திக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போது சீரகம் சீரகம் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க, இல்லைன்னா சாப்பரில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தணும் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும், டக்குன்னு ரெடி ஆயிடும். அதுக்காக தான் இப்படி அரைச்சி சேர்த்துறது. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா நார்மல் சில்லி பவுடரே யூஸ் பண்ணிக்கலாம். மல்லித்தூள். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ரெண்டு பெரட்டு நல்லா பரட்டிக்கலாம். இப்போது மிளகாத்தூளோட பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு. நம்ம வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம நான் ஏற்கனவே வேக வச்சு தான் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து இது நல்லா வேகணும்லாம் இல்லை. இந்த மிளகா இந்த மசாலா தூள்லாம் வந்து இந்த பட்டாணி உருளைக்கிழங்குல வந்து நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம் தண்ணி ஊற்றி.
இப்போது நான் மீதி இருக்கிற உப்பும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் மிக்சியெல்லாம் அந்த அரைச்சோம்ல, அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே கொதிச்சு அந்த ஃப்ளேவர்லாம் வந்து இதுக்குள்ளே இறங்கணும் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியில். அதனால் இது மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதை மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. நல்லா வாசமும் நல்லா கம கம கமன்னு வருது. இப்போது நம்ம உப்பு பார்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா இப்போயே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அதில் உருளைக்கிழங்கு பட்டாணியும் வெந்துருச்சான்னு காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. உப்பு பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக நான் உப்பு போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சேர்த்திக்க வேண்டாம், விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்திக்கணும். இது வந்து அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான் இது சேர்த்துறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே நல்லாயிருக்கும். அப்போ தான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட பூரிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மல்லி இலை சேர்த்திக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.